நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இமானுவேல் பேசுகிறேன். தற்பொழுது மன்னார் வளைகுடா மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் ஒரு சுழற்சியானது நிலவி கொண்டிருப்பதை நம்மால் தெல்ல தெளிவாக அறிந்து கொள்ள இயல்கிறது. அந்த சுழற்சியினுடைய தாக்கத்தினால கன்னியாகுமரி மாவட்டத்தில் தற்பொழுதே பார்த்தீங்கன்னாக்கா சில இடங்களில் பரவலாக மழை மேகங்கள் பதிவாக தொடங்கி இருப்பதை நம்மால் தெல்ல தெளிவாக உறுதி செய்ய இயல்கிறது. சில நிமிடங்களுக்கு முன்பாக பதிவாக இருக்கக்கூடிய அந்த ரேடார் படங்களை நாம் அடிப்படையாக கொண்டு பார்க்கும்பொழுது கூட பேச்சிப்பாறை அணை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில், கலாக்காடை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களில், முண்டந்துறை வனப்பகுதிகளில் பரவலாக வலுவான மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருந்ததை நம்மால் அறிய இயன்றது. தற்சமயம் பார்த்தீங்கன்னாக்கா செயற்கைக்கோள் படங்களை நாம் அடிப்படையாக கொண்டு பார்க்கும்பொழுது அதே கன்னியாகுமரி மாவட்டத்தில் சில இடங்களில் மழை மேகங்களானது பதிவாகி கொண்டிருக்கிறது. குலசேகரத்திற்கு மிக நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளில், அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா வெள்ளாராடா மற்றும் குலசேகரம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பல்வேறு இடங்களிலும் மழை மேகங்களானது பதிவாகி கொண்டிருக்கிறது. வெள்ளாராடாங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா கேரள மாநில பகுதி. இவைகளுக்கு இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள்னு நம்ம பார்க்கும்பொழுது திற்பரப்பு மாதிரியான பகுதிகளில் கூட பரவலாக மழை மேகங்களானது பதிவாகி கொண்டிருக்கிறது. சிவலோகம் சித்தாரல் சுற்று வட்டார பகுதிகளிலும் பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத இந்த காணொலியில் உங்கள் கூட நான் பகிர்ந்து கொள்கிறேன். அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா தெற்கு கேரள மாநில பகுதிகளிலும் பல்வேறு இடங்களிலும் மழை மேகங்கள் தென்பட்டு கொண்டிருப்பதையும் நம்மால் உறுதி செய்ய இயல்கிறது. சில நிமிடங்களுக்கு முன்பாக பதிவாக இருக்கக்கூடிய அந்த ரேடார் படங்களை நாம் அடிப்படையாக கொண்டு பார்க்கும் பொழுதும் கூட கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஆங்காங்கே மழை மேகங்களானது பதிவாகி கொண்டிருக்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா காரைக்கால் ரேடார் படத்தில் நம்ம பார்க்கும்பொழுது குலசேகரம் அருகில் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருப்பதை நம்மளால் உறுதி செய்ய இயல்கிறது. இவை போக இதனுடைய தாக்கத்தினால கோவில்பட்டி மற்றும் கயத்தாறு இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையை ஒட்டிய சில இடங்களில், குமரபுரம் மாதிரியான பகுதிகளில் அவற்றை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களில் கூட மழை மேகங்களானது தென்பட்டு வருகிறது. குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த பகுதியை நம்ம எப்படி மென்ஷன் பண்ணலாம்னாக்கா மதுரை திருநெல்வேலி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த நெடுஞ்சாலையில் முடுக்குமிண்டான்பட்டி மற்றும் கயத்தாறு இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் சில இடங்களில் மழை மேகங்கள் தென்பட்டு வருகிறது. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா தேவர்குளம் அருகில் கூட சில இடங்களில் மழை மேகங்களானது பதிவாகி கொண்டிருக்கிறது. கங்கை கொண்டான் மற்றும் தலையூத்து இவைகளுக்கு இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது. இவைகள் மட்டும்தானான்னு கேட்டிங்கனாக்கா பந்தல்குடி அருப்புக்கோட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் சிறிய அளவிலான மழை மேகங்கள் தென்பட்டு வருகிறது. நீங்கள் ஒருவேளை நான் மேற்குறிப்பிட்டிருக்கக்கூடிய பகுதிகளில் வசித்து கொண்டிருக்கக்கூடிய தோழர்களாக இருக்கிற பட்சத்தில் உங்கள் உங்களது பகுதியின் நிலவரத்தை மறக்காமல் எங்கள் கூட நீங்கள் கமெண்ட் செக்ஷனின் வாயிலாக பகிர்ந்து கொள்ளுங்கள். இவைகளெல்லாம் ஒரு புறம் இருக்க கடலூர் பாகூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் கூட சில இடங்களில் ரேடார் படங்களில் மழை மேகங்கள் தென்பட்டு கொண்டிருக்கிறது. உங்கள் பகுதியின் நிலவரத்தை நீங்கள் பதிவு பண்ணாதான் எங்களுக்கே தெரியும் உங்கள் பகுதியில் என்ன மாதிரியான வானிலை சூழல்கள் தற்சமயம் நிலவி கொண்டிருக்கிறது என்பது தொடர்பான விஷயங்கள். ஆனால் கன்னியாகுமரி மாவட்ட பகுதிகளில் பதிவாகி கொண்டிருக்கக்கூடிய மழையை நம்மளால் உறுதியாகவே சொல்ல முடியும். ஏன்னா சுழற்சி இருக்குது. அந்த சுழற்சி நகரும் பொழுது நிச்சயமாக அந்த இடங்களில் மழையானது பதிவாக தான் செய்யும். ஸோ அதனால் கன்னியாகுமரி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களில், கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய சில இடங்களில் நிச்சயமாக மழை பதிவாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம உறுதியாகவே நம்பலாம். சில நிமிடங்களுக்கு முன்பாக கூட பார்த்திங்கனாக்கா நாகர்கோயிலுக்கு மிக நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு இடங்களிலும் நம்மளால் மழை மேகங்களை காண இயன்றது. குறிப்பாக நாகர்கோயிலுக்கு வடக்கே இருக்கக்கூடிய திட்டுவிளை மற்றும் நாகர்கோயில் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், பொன்மானை சுற்று வட்டார பகுதிகளில், சுருளக்கோடை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களிலும் மழை மேகங்களானது பதிவாகி வந்தது. இவைகள் மட்டும்தானான்னு கேட்டிங்கனாக்கா நாங்குநேரியை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களில், குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா மூளைக்கரைப்பட்டி மற்றும் நாங்குநேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் கூட மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருந்ததையும் நம்மளால் உறுதி செய்ய முடிந்தது. நீங்களே உங்களது பகுதியின் நிலவரத்தை பதிவு பண்ணிடுங்க. இவைகளெல்லாம் ஒருபுறம் இருக்க, மறுபுறம் பார்த்தீங்கன்னாக்கா அரபிக்கடல் பகுதிகளில் ஒரு சுழற்சியானது நிலவி கொண்டிருப்பதையும் நம்மளால் காண முய காண முடிகிறது. இந்த சுழற்சியானது மென்மேலும் தீவிரமடைவதற்கான வாய்ப்புகளும் அடுத்து வரக்கூடிய நாட்களில் இருக்கிறது. ஆனால் பொறுமையாக தான் இது தீவிரமடையும். அடுத்த ஒரு ஏழு நாட்களில் இது ஒரு புயலாக உருவெடுப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் இருப்பதை போன்று மாதிரிகள் தற்பொழுது அவைகளினுடைய கணிப்புகளை முன்வைத்து கொண்டிருக்கிறது. அது புயலாக உருவெடுத்து எப்படி நகர்ந்து போகும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கனாக்கா அது பார்த்தீங்கன்னாக்கா விலகி தான் செல்லும். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா வடமேற்கு திசையில் நகர்ந்து செல்லும் அல்லது மேற்கு வடமேற்கு திசையில் பயணித்து அது வந்து ஏமன் அல்லது ஓமன் நாட்டின் கடலோர பகுதிகளை நோக்கி நகர்ந்து செல்ல முற்படுவதற்கான வாய்ப்புகள் என்பது அடுத்து வரக்கூடிய நாட்களில் இருக்கும். ஸோ அதனால் அந்த சுழற்சி தொடர்பாக நம்ம பெரிய அளவில் இப்போதைக்கு எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. பட் இப்போதைக்கு தமிழகத்திற்கான மழை வாய்ப்புகளை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் அங்கொன்றும் இங்கொன்றுமாக சில இடங்களில் மழை வந்து பதிவாகும். கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் கூட பார்த்தீங்கன்னாக்கா ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதிகளில், தாளவாடி சுற்று வட்டார பகுதிகளில் மழையானது பதிவாகி இருக்குதுங்க. இது நம்ம எதிர்பார்த்திருந்த ஒன்று தான். ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதிகளை நான் மென்ஷன் பண்ணியே கடந்த சில நாட்களாக சொல்லிக் கொண்டு தான் இருந்தேன். கடந்த மூன்று நாட்களாகவே பார்த்தீங்கன்னாக்கா தாளவாடி பகுதிகளில் மழை பதிவாகி இருப்பதாக நமக்கு தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. கடந்த இரண்டு நாட்களாக சுருளக்கோடு சுற்று வட்டார பகுதிகளில் மழையானது பதிவாகி இருக்கிறது. இப்போ இன்றைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த இடங்களில் மழை மேகங்கள் தென்பட்டு வருகிறது. லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில், அதாவது கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் கன்னியாகுமரி மாவட்டம் சுருளக்கோடு சுற்று வட்டார பகுதிகளில் முப்பத்தி மூன்று மில்லிமீட்டர் அளவு மழையும், ஈரோடு மாவட்டம் தாளவாடி சுற்று வட்டார பகுதிகளில் இருபத்தி நாலு மில்லிமீட்டர் அளவு மழையும் பதிவாக இருக்கிறது. கோயம்புத்தூர் மாவட்ட மேற்கு பகுதியான சோலையாறு அணை சுற்று வட்டார பகுதிகளிலும் பதினைந்து மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. பெருஞ்சாணி அணை கன்னியாகுமரி மாவட்டம் ஆறு மில்லிமீட்டர், புத்தன் அணை கன்னியாகுமரி மாவட்டம் ஐந்து மில்லிமீட்டர், ஹரிசன் மலையாளம் லிமிடெட் நீலகிரி மாவட்டம் மூன்று மில்லிமீட்டர், பெரியகுளம் தேனி மாவட்டம் இரண்டு மில்லிமீட்டர். இப்போ அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தை பொறுத்த வரைக்கும் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்திலும் கேரளாவை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களில் மழையானது பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. வால்பாறையை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களிலும் மழையானது பதிவாகலாம். அதே போல் கேரள எல்லை எல்லையை ஒட்டி இருக்கக்கூடிய தேனி மாவட்ட பகுதிகளுக்கும் மழை வாய்ப்புகள் உண்டு. கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஆப்வியஸ்லி மழையானது பதிவாக தொடங்கிவிட்டது. சில இடங்களில் நல்ல மழை பதிவாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் நம்புகிறேன். அதை நீங்களே வந்து பதிவு பண்ணுங்கள். கன்னியாகுமரி மாவட்டத்திலேருந்து யாராவது இந்த காணொலியை பார்த்து கொண்டு இருந்தீங்கன்னாக்கா உங்கள் உங்களது பகுதியின் நிலவரத்தை நீங்களாகவே கமெண்ட் செக்ஷனில் வந்து பதிவு பண்ணுங்கள். ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதிகளில் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்திலும் சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். அதே போல் நீலகிரி மாவட்டத்தை ஒட்டி இருக்கக்கூடிய கேரள எல்லையை ஒட்டிய சில இடங்களிலும் மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது கேரள எல்லையை ஒட்டி இருக்கக்கூடிய நீலகிரி மாவட்ட பகுதிகளில் மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கேரளாவை பொறுத்த வரைக்கும் ரன்னி வனப்பகுதிகளில், கொச்சி ரன்னி வனப்பகுதிகள் இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த பகுதிகளில், முட்டத்தை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களில், திருச்சூர் ஆழப்புழா மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகளில், கொல்லத்தை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகளில், திருவனந்தபுரம் கொல்லம் இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளில் ஆங்காங்கே மழையானது பதிவாகலாம். அதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் பார்த்தீங்கன்னாக்கா தென் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. குறிப்பாக தென் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்கள்னு சொல்லலாம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் மழை பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அதிகாலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய காலை நேரங்களில் இந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா, இது கொஞ்சம் பார்க்கணும் நம்ம. அதாவது பாக் ஜலசந்தியை ஒட்டிய அந்த கடல் பகுதிகளில் லேசான மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். நாகப்பட்டினம் மற்றும் திருவாரூர் மாவட்ட தெற்கு கடலோர பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் ஒரு சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். அதிகாலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய காலை நேரங்களில் அப்படி பதிவானது என்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. அவ்வளோதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். இந்த காணொலி நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். அப்புறம் நிறைய நண்பர்கள் வெப்பசலன மழை தொடர்பாக கேள்விகளை முன்வைத்து கொண்டே இருக்கிறீங்க. பட் மேற்கு மற்றும் மேற்கோள் மாவட்டங்கள்லன்னு நான் சொல்லும் பொழுது இப்போ ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதிகளில் தாளவாடி மாதிரியான பகுதிகளில் மழையானது கடந்த மூன்று நாட்களாக பதிவாகி இருக்கிறது. ஆனால் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய அளவிலான மழையை நம்மளால் வந்து எதிர்பார்க்க முடியல. அது நிறைய இடங்களில் மழை வந்து பதிவாகலை அப்படிங்கிறது வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம்தான். ஆனால் சோலையார் அணையில் லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் கூட பதினைந்து மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது. அப்புறம் நம்ம மேலும் காத்திருக்க தான் செய்யணும். மேற்கு மாவட்டங்களில் மேற்கு உள் மாவட்டங்களில் மழையானது பதிவாக தொடங்கிவிட்டது. ஆனால் நிறைய இடங்களில் பதிவாக தொடங்கலை. இப்போதைக்கு நம்ம மாதிரிகளின் கணிப்புகளை அடிப்படையாக கொண்டு பார்க்கும் பொழுது மே மாத முதல் வாரத்தில் அதற்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் ஓரளவிற்கு வெப்பசலன மழையானது அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது என்பதை போலத்தான் நமக்கு தெரிய வருகிறது. அது அந்த காணொலியின் வாயிலாக உங்கள் கூட நான் பகிர்ந்து கொள்கிறேன். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். நிச்சயமாக நல்ல மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம நம்பலாம். ஆனால் தென்மேற்கு பருவமழை சிறப்பாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் எல்லா வகையிலும் சாதகமாக இருக்கிறது. ஸோ இந்த வெப்பசலன மழையை பொறுத்த வரைக்கும் மே மாதத்தில் கொஞ்சம் வீரியம் எடுக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம நம்பலாம். அதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது, அதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ அதற்காக நம்ம காத்திருக்கலாம். இது தொடர்பாக மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் உங்களை அடுத்தடுத்த காணொலிகளில் நான் வந்து சந்திக்கிறேன். உங்களுக்கு இந்த காணொலி பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நம்முடைய தமிழ்நாடு வெதர் யூடியூப் பக்கத்துக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனை கிளிக் செஞ்சு அதில் ஆல் எனேபிள் என்கிற ஆப்ஷனையும் செலக்ட் செஞ்சு வச்சுக்கோங்க. வானிலை தொடர்பான மேலும் பல விஷயங்களோட உங்களை நான் சந்திக்கிறேன். உங்ககிட்ட இருந்து அது வரைக்கும் நான் வந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். உங்கள் இமானுவேல். நன்றி, வணக்கம்.